அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ulunthachoru பொங்க போகிறோம். அதுக்கு குழ வச்சாச்சு, தண்ணி காஞ்சிட்டு அரிசி பருப்பு எடுத்து வச்சிருக்கு. அரிசி 600 அரிசி, உளுந்து 200 உளுந்து. இப்போ சாப்பாட்டுக்கு உப்பு சேர்த்துக்கிடுவோம். பூண்டு ஒரு 20 பல்லு உரித்து வச்சுருக்கேன். பொடி பூண்டு தான், அது அப்படி நாட்டு பூண்டு. நம்ம வந்து சோறு கொஞ்சம் வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுக்கிடுவோம்.
ஒரு அரை மூடி தேங்காய்.
ஒரு அரை மூடி தேங்காய் திருவி எல்லா சாப்பாட்லேயும் சேர்த்து கிளறி விட்டுக்கணும். இப்போ நமக்கு தேங்காய் பூ போட்டாச்சு. சாப்பாடு முக்கால் பதம் வெந்துட்டு இன்னும் ஒரு காப்பதம் தண்ணி சரி தண்ணி தான் வச்சுருக்கேன். நீங்கள் குக்கர்லேயும் செய்யலாம். 1க்கு 2 தண்ணி வச்சு அரிசி பருப்பு அளவு எல்லாம் ஒன்று போல் அளந்து வச்சு குக்கரில் உப்பு, வெள்ளைப்பூடு, தேங்காய் பூ எல்லாம்.
வெள்ளைப்பூடு தேங்காய் எல்லாம் முதல்ல
தேங்காய் பூவை லாஸ்ட்டாக நம்ம குக்கரை திறந்த பிறகு கூட போட்டு திருவி கிண்டிக்கிடலாம். வெள்ளைப்பூடு போட்டு உப்பு போட்டு குக்கரை மூடி விட்டுட்டிங்கன்னா குக்கர் வச்சிடலாம். இப்படி பானையில் செஞ்சு சாப்பிட்டா இது அதை விட இது ஆரோக்கியமாக இருக்கும். சரி தண்ணி வச்சு வடிக்கக்கூடாது. வடிச்சிட்டோம்னா உளுந்தில் உள்ள சத்து பூரா போயிடும். இது சாப்பிட்றதுனால இந்த பொம்பளை ஆட்களுக்கு இடுப்பு குறுக்கு வலி எல்லாம் நல்லா கேட்கும். ஆம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து நெஞ்சு சளி அந்த மாதிரி இருந்தாலும் நல்லா உளுந்து வந்து நல்லா அதை கேட்கும். அதனால் இதை எல்லாருமே செய்யணும். மாதத்தில் ஒரு நாள் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க.
வேணும்.
வெந்த உடனே நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் சாதத்தை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு ulunthachoru ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. அப்படி உதிரி உதிரியாக இருக்குது. இது பானையில் செஞ்சும் சாப்பிடலாம், குக்கரில் செஞ்சும் சாப்பிடலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். உடம்புக்கு ஹெல்த்துக்கு நல்லது. இதுக்கு சைடிஷ் வந்து கோழிக்கறி வச்சு சாப்பிடலாம், மட்டனும் சாப்பிடலாம். வெள்ளை பூண்டும் தக்காளியும் வெங்காயம் போட்டு கிரேவி மாதிரி வச்சு அதுவும் சேர்த்துக்கிடலாம். கத்திரிக்காய் பச்சடி வச்சு சாப்பிடலாம். அவங்கவுங்க விருப்பம்தான். நம்ம இன்றைக்கி கோழிக்கறி வச்சு சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you.